யோவான் ரெண்டாவது அதிகாரம் நமக்கு தெரியும் கானவர் கல்யாண வீட்டில் ஆண்டவர் செய்த அற்புதம் அந்த பகுதியில் ஒரு வார்த்தை ஆண்டவர் திரும்பவும் தியானிக்க வைத்தார் தியானிக்கும் போது கத்தர் இடைப்பட்ட ஒரு ரெண்டு காரியத்தை சொல்லி நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம் மரியாள் வந்து சொல்றாங்க ரசம் இல்லை என்று நாலாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றார் எனக்கும் உனக்கும் என்ன என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னதும் ஐந்தாவது வசனம் அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்றார் நல்ல கவனிங்க இப்ப அந்த வீட்டாருக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடந்தே ஆகும் இயேசு இருக்கிறாருங்கிற நம்பிக்கைனால இப்ப யாரை மட்டும் சார்ந்து கொள்றாங்கன்னா இயேசு மட்டும் தான் பாக்குறாங்க ஆனா யார் மூலமா இப்ப நியூஸ் ஆடுவருக்கு போகுதுன்னா மரியாதை மூலமா போகுது ஆண்டு சொல்றேன் என் இன்னும் வரவில்லை அப்படி சொன்னதும் மரியா போய் சொல்லுகிற வார்த்தை அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் இந்த வார்த்தை நேற்று என்கிட்ட ரொம்ப இடைப்பட்ட வார்த்தை உன் லைஃப்ல ஒன்று நடக்கணும்னு நீ வெயிட் பண்றல அதாவது கத்தை தான் இதை எனக்கு செய்யணும் இது கத்தரால மட்டும்தான் செய்ய முடியும் எனக்கு நிறைய பேர் அப்படிதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வார்த்தையை தந்து செய்வேன் சொல்லி இருக்கிறார் அவர் செய்ய முடியும் அவரால் மட்டும்தான் இதை முடியும் இப்ப இந்த வீட்டாருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இந்த வீட்டாருக்கு இனி ஒண்ணுமே செய்ய முடியாது எதுவுமே இனி இந்த வீட்டுல ஒரு அதிசயம் நடக்கணும் இனி இந்த வாழ்க்கையில ஒரு கிரியை நடக்கணும்னா இயேசு செய்தால் மட்டும்தான் உண்டு இயேசு செய்தால் மட்டும்தான் உண்டு எல்லாருடைய போக்கஸ் இப்ப இயேசுவை பார்த்துட்டே இருக்குது இயேசுவை பார்த்துட்டே இருக்கு அதுல மரியாள் போய் ஆரம்பத்துல சொல்றாங்க இப்படி இல்லைன்னு சொன்னதும் ஆண்ட சொல்ற வேலை இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இதை மரியால் அறிந்து அவங்க கிட்ட ஒரு ஒரு மெசேஜ கரெக்டா கன்வே பண்றாங்க தெரிவிக்கிறார்கள் என்ன சொல்றாங்கன்னா அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நீசை நேற்று இடைப்பட்ட வார்த்தை இதுதான் மரியாள் வேலைக்காரங்களை கூப்பிட்டு சொல்றாரு அவர் என்ன செய்வார்னு பார்க்கறத விட்டுட்டு அவர் செய்யறதற்கு நான் என்ன செய்யணும் இருக்கு அவர் என்ன செய்ய போறார் இப்போ அவர் என் லைஃப்ல என்ன செய்ய போறார் ஆனா மரியாதை என்ன சொல்றாங்க அவர் என்ன செய்வார்னு பார்த்துட்டு இருக்காத அவர் இதை செய்யறதற்கு உங்கிட்ட என்ன செய்ய சொல்றாருங்கிறத கேளுன்றார் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுது தெரியும் இந்த விஷயம் அவன் லைஃப்ல நடக்கிறதுக்கு இந்த அற்புதம் உன் வாழ்க்கையில நடப்பதற்கு அவர் என்ன செய்ய போறாருன்னு பார்த்துட்டு இருக்கிறாள இந்த ஃபோகஸை மாத்து மாத்திட்டு ஆண்டவரே இந்த அற்புதம் நடக்கிறதற்கு நான் என்ன செய்யணுங்கிறத கேளுன்றாரு நம்ம எல்லாருமே வாக்குத்தத்தை கேட்டுட்டோம் ஆனா எத்தனை பேர் ஆண்டு வரை இதை சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும் வாக்கு தத்துவத்தை கேட்ட உடனே நம்முடைய ஜவால என்ன மாறிட்டு இருக்கு தெரியுமா எப்ப செய்வீங்க எப்ப செய்வீங்க டேய் இந்த வாக்கு தத்துவத்தை நான் செய்வேன் ஆனா அதை செய்யறதுக்கு நான் சொல்றது நீ செய் மரியாள் இப்ப என்ன சொல்லிருக்கலாம் வெயிட் பண்ணுங்க அவர் என்ன செய்யறாரு பாருங்க அப்படி சொல்லிருக்க ஆனா மரியாள் சொல்ற மெசேஜ் என்ன தெரியுமா உன் லைஃப்ல இந்த அற்புதம் நடக்கணும்னா அவர் என்ன செய்வார்னு இப்படி பாத்துட்டு இருக்காத ஆண்டவரே இந்த அற்புதத்தை நீங்க செய்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு வாக்கு கிடைச்ச உடனே நம்ம எல்லாம் எதிர்பார்க்கறது எப்ப செய்வார் எப்ப செய்வார் என்ன செய்ய போறார் எப்படி செய்ய போறார் இதுதான் ஆனா அவர் செய்யணும்னா அவர் சொல்றத நான் செய்யணும் இடைப்பட்ட வார்த்தை அவர் சொல்றது நீ செய்து கொண்டே இரு உனக்கு செய்ய வேண்டியது கத்த செய்து கொண்டே இருப்பார் அவர் சொல்றது கேளுங்க இந்த வாரத்துல பொதுவாகவே சிலர்லாம் ஜெபிக்க கேட்கும்போது எப்படி கேட்பாங்க ஆண்டவரே ஜெபிச்சு இல்ல பாஸ்டர் இந்த காரியத்துக்காக ஜபிச்சு ஆண்டவர்கிட்ட ஒரு வசனம் கேட்டு எனக்கு சொல்லுங்க இப்படி சொல்லுவாங்க இல்லைன்னா ஒரு வெளிப்பாடு பார்த்து சொல்லுங்க எங்க பார்த்து சொல்லுது கண்ண முன்னாலே இருட்டாதான் தெரியுது இப்படி சொல்லுவாங்க ஆனா போன வாரம் ஒரு சகோதரி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அந்த மெசேஜ் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவங்க லைஃப்ல இப்படி இருக்குது பாஸ்டர் அதனால ஜெபிச்சு எனக்கு என்ன நடக்கும் சொல்லுங்க இப்படி எல்லாம் கேக்கல அவங்க சில காரியத்துக்காக காத்து அந்த காத்திருக்கிற காரியத்துக்காக ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார் அந்த வார்த்தையை அனுப்பிட்டு அவங்க என்கிட்ட எதுக்கு கேட்டாங்க தெரியுமா பாஸ்டர் இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் இதை நான் சுதந்திரிக்கிறதற்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க பாஸ்டர் இதை நான் சுதந்திரிக்க இந்த வசனத்தை எனக்கு வசனம் கிடைச்சிச்சே ஆனால் சுதந்திரிக்க ஏதோ ஒரு வேறு இருக்கணும்ல அதுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லி கொடுங்க

அவர் எல்லாம் செய்வாரு அதுக்கு முன்னாடி அவர் சொல்றது நீ செய் அவர் சொல்றது நீ செய் இப்ப வேலைக்காரங்க வந்து நிக்கிறாங்க என்ன செய்யலாம் என்ன செய்யணும் ரெண்டு காரியத்தை ஒண்ணு ஆண்டவர் வெளியில இருக்கிற கற்சாடி உள்ள கொண்டு வாழ்றார் ஆறாவது வசனம் சொல்லப்படுகிறது யூதர்கள் தங்கள் சுத்திகரிக்கும் ஒவ்வொன்று குடம் அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றார் ஆனால் இது திராட்சிரசம் ஊட்டப்பட்ட பாத்திரம் கிடையாது இது கை கால் கழுவுறதற்கு பயன்படுற பாத்திரம் ஏசு இப்போ ஒரு அற்புதம் செய்ய போறார்னு தெரிஞ்சிருச்சு வேலைக்காரங்களும் இப்ப கிட்ட அவர் சொல்றதை செய்யணும்னு வந்துட்டாங்க இப்ப இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் அடுத்து எதுவா இருக்கும் தெரியுமா ஏற்கனவே ஊட்டப்பட்ட இந்த பாத்திரத்தை தான் எடுத்துட்டு வர சொல்லுவார் இதுதான் போக்கஸா இருக்கு ஆனா ஆண்டவர் முதல்ல என்ன செய்ய வைக்கிறா தெரியுமா நீ எதை எதை நம்பி இருக்கிறியோ அதை உடைச்சிட்டு உன் ஃபோக்கஸை கத்த திருப்புறாரு அந்த திருப்புற ஃபோக்கஸ் இருக்குதுல்ல அந்த பாத்திரத்தை பார்த்த உனக்கு இருக்கிற நம்பிக்கையும் போகும் ஆண்டவரே இந்த நம்பிக்கை உண்டு அடிக்கடி சொல்ற ஆரம்பத்தில் சாம்பார் கட்டியா இருக்கும் கடைசி பந்தில சாம்பார் ரசமாய் மாறிவிடும் அந்த நம்பிக்கை இருக்க ஆண்டவரே இப்ப அந்த அந்த நம்பிக்கை ஆண்டவர் உடைக்கிறார் அதாவது நான் இன்னும் புரியும்படி சொல்றேன் நீ சிலை யோசிக்கிற தெரியுமா இப்படி நடந்தாதான் யோசிக்கிறல்ல அதை உடைச்சிட்டு இப்படி இதுல நடக்குமான்னு சிந்திக்க நடந்தா அதுலதான் நடக்கும் உனக்கு அற்புதத்தை செய்ய போற எத்தனை பேரை கத்தர் இப்படி நிறுத்தி வச்சிருக்கிறார் சொன்னாங்க பாஸ்டர் பாஸ்டர் படிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எல்லாம் மறந்து போச்சு பாஸ்டர் இனி எப்படி பாஸ்டர் எனக்கு ஒரு வேலை கிடைச்சு எனக்கு ஒரு திருமணம் நடந்து என் வாழ்க்கை எங்க வீட்டுக்காரங்க எல்லாம் இப்போ இந்த வருஷம் முடிவு வர்றதுனால அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருவத்தஞ்சு எப்பத்தோட ஜனவரி ஒன்னா தேதில இருந்து வீட்டுல சத்தம் ஓ போகச் மாத்தி நீ இந்த வயசுல வயசுலதான் நடக்கும்னு போகஸ் வச்சிருக்கிறல அத உடைச்சிட்டு இந்த வயசுல நடக்குமான்னு கேக்குறல இதுல இருந்து தான் கத்தரு எனக்கு ஸ்டார்ட் பண்ண போறான் எத்தனை பேர் விசுவாசிச்சு இந்த காலை நேரத்தில் என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்று நம்புறவங்க மாத்திரம் உங்க கைகள் உம்மால் ஏது பூமில்ல உங்க கைகள் அலூயா உம்மா ஏது பூமில்ல மால் கூடாது தேதுவும் ஆவே சுவால் கூடாது இந்த வார்த்தை நல்ல கவனிங்க சபையே நம்ம சில போக்கஸ் வச்சு சில காரியத்தை நம்பி இருக்கிறோம்ல இப்படி நடந்தாதான் உண்டு இந்த நம்பிக்கை ஒட்டையாம அவருடைய வேலை வராது இந்த பாத்திரத்தை விட்டு உன்னோட ஃபோக்கஸ் மாறி அவர் சொல்ற பாத்திரத்துக்கு மேல உன் கண்ணு போனோம்

அதுதான் உடைப்பார் குடும்பத்தில் மேல இருக்கிற நம்பிக்கை உடைக்க வச்சார் அம்மா சொல்றாங்க எதுனால நான் பார்த்துக்கிறேன் உடைக்கிறார் மேல வரக்கூடிய சாபம் ஏன் மேல வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் யாக்கோபு என்றார் இப்ப ஏசா எலும்பி பிரச்சனைக்கு வர முதல்ல அம்மா சொல்றாங்க என் வீட்டை விட்டு வெளியில போயிரு தயவு செஞ்சுட்டாங்க அம்மா மேல இந்த நம்பிக்கை உடையுது எல்லா நம்பிக்கை உடைச்சு தலைக்கு கீழே கல் எடுத்து படுக்க வச்சிட்டு இப்ப தான் ஆண்டவர் சொல்ற ஏ நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிறது வரையில் நான் உனக்கு கைவிட மாட்டேன் உன்னை விலகவும் மாட்டேன் நம்பி போக்கஸ் மாத்திரா போக்கஸ் மாத்திரா இந்த பாத்திரத்துக்கு மேல இருக்கிற போக்கஸ் உடைச்சி அவர் ஒரு பாத்திரத்தை காப்பி இந்த பாத்திரத்தை பார்த்தா உண்மையிலே நமக்கு நம்பிக்கை வர்றதுக்கு வாய்ப்பே எத்தனை பேர் உண்மையா சொல்றேன் இன்னைக்கு நான் நடக்கிறத பார்த்தா இருந்து நம்பிக்கையெல்லாம் போகுது பாஸ்டர் ஆமாவா இல்லையா இருக்கிற நம்பிக்கையெல்லாம் போகுது இதுதான் அடையாளம் இதுதான் உனக்கு அடையாளம் நம்பிக்கை போகிற இடத்துல அவர் சொல்றத நீ செய்வரே இந்த பாத்திரத்துல செஞ்சாதான் உண்டு இந்த பாத்திரத்துல ரசம் இருந்தது ஆண்டவராவது வைக்கல உலகம் சொல்லுகிறபடி ஒரு நாளும் போயிடாதீங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யுங்க ஆமே அத்தனை பேரை கல் எடுத்து கல் எறியதற்கு தாவிதை நோக்கி இருக்கும் போது தாவிதோடனே சரிப்பா என்ன செய்யணும்னு சொல்லுங்க மனுஷங்க கிட்ட கேட்கல ஏபத்தை கொண்டு வந்து சொல்லு அப்ப சமூகத்தில் உட்கார்ந்துட்டு கேட்கிற ஆண்டவர் நான் போலாம் ஆண்டவரு நான் பின்தொடரலாம் ஆண்டவரு நான் அதை பிடித்துக் கொள்வேன் ஆண்டவரு ஆண்டவர் கிட்ட கேட்கிறான் என்ன செய்யணும் ஆண்டவரு என்ன செய்யணும் ஆண்டு சொல்லு நீ போ தாவிதே இப்போ நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வார் இந்த வார்த்தை அவர் கிட்ட இருந்து வந்ததுனால கூட வந்து அறுநூறு பேர்ல நானூறு பேர் ஸ்டாப் பண்ண பிறகும் தாவிது ஸ்டாப் ஆகல அவனுக்கு தெரியும் இன்னும் இருக்கிற இருநூறு பேர் வராட்டாலும் என் கையை கொண்டு செய்ய வேண்டியதை செய்ய என் ஆண்டவர் அவர் இருக்கிறார் இருக்கிறார் ஏன்னா அவர் சொல்லிட்டாரு ஆமே

அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்ன வெளியில இருக்கிற ஆறு கச்சாடி கொண்டு வா செய்யறாங்க கேள்வி கேட்கல இந்த பாத்திரத்துல இப்படி ஆண்டவரே ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறீங்களே இந்த சிச்சுவேஷன்ல எப்படி கேள்வி கேட்கல வெயிட் செய்யறாங்க ரெண்டாவது அவர் சொல்லுகிறார் தண்ணீரால நிரப்புங்கள் ஏழாவது வசனம் இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார் கடைசி வார்த்தை அவர்கள் அவைகளை நிறைய நிறைய அந்த பாத்திரத்துல அவர் சொல்லிட்டார் ஏதோ செய்யல அவர் சொன்னத முழுமையா செஞ்சு பக்கத்துல பார்த்து சொல்லுங்க அவர் சொல்றத செய்யணும் செய்து முடிக்கணும் நீ முடிச்சிட்டேன்னா அவர் முடிச்சுக்கலாம் நீங்க முடிக்கிற இடத்துல அவர் சில கிரியை துவங்க தூங்குவார் அவர் வெயிட் பண்ணுவார் அடவர் உங்க வேலை எப்போ வரும் நான் சொன்னதை நீ எனக்கு செஞ்சு முடிக்கிறியோ இப்பதான் சிலருக்கு இடிக்கு நான் எப்ப முடிக்க போறேன் தெரியல அடவர் உங்க வேலை எப்போ வரும் நீ எப்ப தண்ணீரை நிரப்புறியோ தண்ணீரால நிரப்புங்கன்றார் அவ்வளவுதான் ஆனா வேதம் சொல்லுகிறது அவர்கள் அவைகளை நிறைய அதாவது இதுக்கு மேல நிரப்புறதுக்கு இல்லை அப்படின்னா பூரா முடிச்சுட்டாங்க அந்த வேலையை முடிச்சிட்டாங்க நோவா கத்த சொன்ன கட்டளையின்படி பேழை கட்டி முடித்தான் முடிச்ச பிறந்தான் கத்தர் கிரியா செய்தோம் போ கதை அடைக்கிறார் என்ன செய்யணுமோ செய்யறாரு நான் செய்யறத நான் செய்ய வேண்டியதை செய்து முடிக்காமல் தேவடைய செயலை என்னால பார்க்க இதுவரை நல்ல ஆமீன் வந்து எனக்கு தெரியும் இனி ஆமீன் வராதுன்னு எனக்கு முடிச்சிரு பலருடைய கேள்வி நிலத்தையும் அவர் செய்ய சொல்றதெல்லாம் கஷ்டமா இருக்கு ஜாடியில தண்ணீர் நிரப்புறது ஈஸியா அல்லது தண்ணீரை ரசமா மாத்துறது ஈஸியா உங்கள்ட்ட என்ன சொன்னாரு ரசமா மாத்த சொன்னாரா அது அவர் செய்வார் நம்ம நம்மள்ட சொல்றதெல்லாம் சிம்பிள் மேட்ருங்க நம்ம நம்ம என்ன கஷ்டம் சொல்லிட்டு இருக்கிறோம்னா நம்ம செய்யவே எழும்ப மாட்டிக்கிறோம் நம்ம ஏன் அந்த பாத்திரத்தை பார்க்கணும் இந்த பாத்திரத்தில் இப்படி தண்ணீர் நீ செய்ய எழும்பு உன்கிட்ட கர்த்தர் செய்ய சொன்னது உன்னால முடிந்த காரியம் உனக்கு முடிஞ்சதை நீ செஞ்சு முடிச்சிரு உன்னால முடியாததை அவர் செஞ்சு முடிப்பா எத்தனை பேர் விசுவாசிச்சு ஆமேன்னு சொல்றீங்க உங்களுக்கு முடிஞ்சது அவர் சொல்றத செஞ்சு முடிச்சிரு உன்னால செய்ய முடியாத மகிமையான காரியத்தை கத்தர் உன் வாழ்க்கையிலே செய்து முடிப்பார் ஆமே தண்ணீரை நிரப்புங்க என்றாரு கொண்டு போய் பரிமாறுங்க இது உன்னால செய்ய முடியாதா நீ தண்ணீரை நிரப்பிடாத ரசமா மாத்து அப்படி சொன்னாரா தண்ணீரை நிரப்பு அடுத்து உனக்கு என்ன செய்ய சொல்ற அடவர் என்ன செய்யணும் கொண்டு போய் பரிமாறு

திராட்சை ரசத்தைன்னு சொல்லி முடிக்கல திராட்சை ரசமாய் மாறின தண்ணி தண்ணீரை ருசி பார்த்த போது பார்த்த போதுன்ற ருசி பார்த்த போது அப்போ ஒண்ணு கன்ஃபார்ம் ஆயிட்டு தண்ணிக்க கலர் மாறல அமாவல்யா இல்லனா பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது ரசம்தான் ருசி பார்த்த போது தான் சொல்றா எந்த மனுஷனும் முன்பு நல்ல ர திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்ப நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று கத்தர் தமது மகிமை அந்த இடத்துல வெளிப்படுத்துறார் சபையே நம்ம கிட்ட செய்ய சொல்றத நம்ம செஞ்சு முடிக்கிற அந்த இடத்துல ஒரு சாட்சியின் வாழ்க்கை குறித்து கேட்கப்படும் அதுதான் கத்தோடைய மகிமை வெளியிறகம் ஆயிடுச்சு எப்ப தண்ணீர் ரசமா மாறிச்சு எப்ப இது காரியத்தை அற்புதம் செஞ்சார் ஆண்டவர் கையை வச்சு எதுவும் பண்ணல அல்லது வேற எதுவுமே பண்ணல இவங்க செஞ்சு முடிச்சதும் அவர் முடிச்சிட்டாரு அவர் சொன்னதை நான் எங்க முடிக்கிறேனோ அங்கே தேவடைய கிரியை என்னால பார்க்க இந்த காலை நேரத்துல சபைக்கு ஆண்டவர் பேச சொன்ன வார்த்தை இதுதான் உன் வாழ்க்கையில நடக்காது என்று நடக்கும் ஆனா அவர் சொன்னதை நீ நடத்தி காண்பேன் உனக்கானது கத்த நடத்துவார் எத்தனை பேர் விசுவாசித்தாம சொல்றீங்க